ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். அதோட நீங்கள் கொடுக்குற அன்புக்கு அளவே இல்லாத மாதிரி நிறைய பேர் நல்ல கமெண்ட்லாம் போடுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் அன்பும் ஆதரவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு நீங்கள் எப்போவுமே கொடுக்கணும் அப்படின்னு நானுமே வந்து கேட்டுக்கிறேங்க. வழக்கம் போல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ பதிவில் நிறைய அருமையான தகவல்கள் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த வேல்மாறல் புத்தகம், ஸ்தவன மஞ்சரி புத்தகம், அதோட உதி, இந்த மூணுமே வந்து ரெடி ஆயிடுச்சு.
நேற்று ஈவினிங் போல் தான் வந்து கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு வந்து ஒரு கொரியர் பாக்ஸ் வந்திருக்குங்க அப்படின்னு. நம்ம வந்து கருணைக்கடல் அப்படின்ற சேனல் மூலயமா தானே புக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். 100 புத்தகம் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக வந்து அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த கவர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது வரைக்கும் முன்ன பின்ன ஒரு லெட்ரு கூட நாங்கள் போஸ்ட் பண்ணது கிடையாது. எந்த அனுபவமும் இல்லை. என் கணவரோட உதவி இல்லைன்னா நான் எந்த அளவுக்கு எதையுமே நான் பண்ண முடியாதுங்க. அதோட வேல்மாறல் புத்தகம் ஒன்று கிடைக்காதா நமக்கு அப்படின்னு நம்ம எத்தனை பேர் நம்ம கஷ்டப்பட்டோம், ஏங்கிட்டு இருந்தோம்ல. மொத்தமாக ஒரு சேர இவ்வளோ புத்தகத்தையும் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே சமயம் வந்து இதோட விலை என்னமோ வெறும் 20 ரூபாய் தான். ஆனால் அது உள்ளே இருக்கிற வரிகள் மந்திர வரிகள்லாம் சொல்லணும். ஆற்றல் மிகுந்த அந்த வரிகளை படிக்கிறதுக்கு எல்லாரும் ஆவலோடு காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோடய கணவர் தான் வந்து இது எல்லாமே எனக்கு எழுதி கொடுத்தாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகாக நல்லா எழுதுவாங்க அப்படின்றதால அவங்களுக்கு கண் எரிச்சல் இருக்குது, இருந்தாலும் வந்து சரி நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து முழு முயற்சியாக எனக்கு எல்லாமே பண்ணது எல்லாமே அது என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவரோட துணையோடு தான் நான் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நான் அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு 10 பேருக்கு வரையும் ஃபஸ்ட்டு எழுதிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர்லாம் வந்து பின்கோடு வந்து சரியாக கொடுக்கல. அதாவது 5 நம்பர் தான் கொடுத்துருக்கீங்க. அதை ஒரு சிலருக்கு சொல்லியிருக்கேன், சரி பண்ணி கொடுங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து வேணும்னு கேட்டிங்களே தவிர அட்ரஸ் கொடுக்கவே இல்லைங்க. அட்ரஸ்லாம் வந்து ஒழுங்காக கொடுத்துருங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் வந்து வேல்மாறல் புத்தகம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். வேல்மாறல் புத்தகம் கொடுக்கணுன்ற ஆசையில் நான் சொல்லிட்டேனே தவிர அது எப்படி கொண்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி தயக்கத்தோடு இருந்தேன். அந்த தயக்கம்லாம் ஒரே நாள் நைட்டில் எப்படி போச்சுன்னு தெரில. ஆள் ஆளுக்கு வந்து என் சார்பாக வந்து ஒரு 4 பேருக்கு வாங்கி தரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இதில் பங்களிப்பு கொடுத்துருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். யார் யார் என்னென்ன வேண்டுதலுக்காக இதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் வந்து கொடுக்குறீங்களா, எல்லாமே வந்து நல்லதே நடக்கணுங்க. அது பர்டிகுலராக எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம்னா, என்னுடைய பேரை நீங்கள் எங்கேயுமே சொல்லக்கூடாது, இது வந்து முருகன் கொடுத்தது, இது முருகன் கொடுத்த பணம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னீங்க. உங்கள் எல்லாருடைய மனசை பார்த்து நான் அப்படியே வியந்து போயிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச தொகைன்னு நீங்கள் கொடுக்குறீங்க பாருங்கள், அதுவே பெரிய விஷயம். அதுவும் ஒரு சிலர்லாம் 666ல் வந்து பே பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய வேண்டுதலுமே நிறைவேற போதுங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். வேல்மாறல் புத்தகம் வந்து நான் ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்து வாங்கி படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் பூஸ்ட் தரா மாதிரி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒரு அம்மா வந்து எனக்கு காலையில், அதாவது காலையில் 6 to 6:30க்குள்ளே இருக்கும், ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து என்கிட்ட பேசணுன்ற ஆசையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணால் இவங்க எடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தயக்கத்தோடு, அம்மா நீ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கியா பேசலாமா அப்படின்னு கேட்குறீங்க பாருங்கள். கேட்டாலே எனக்கு வேலை இருந்தால் கூட சரி அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடுறேன். அது நீங்கள் நினைக்கிறீங்க என்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசுறதுலாம் ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ காசு பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி அன்பான உறவுகள் வந்து கிடைக்கவே மாட்டாங்க. நீங்கள் எல்லாரும் எனக்கு கிடைச்சது பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அது போல தான் ஒரு அம்மா வந்து காலையில் நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமாம்மா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக பேசுங்கம்மா அப்படின்னு. அந்த அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் இருந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அம்மா ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணுமா அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னா, அவங்களுடைய மருமகனுக்கு வந்து கிட்னி மாற்று சிகிச்சை வந்து செய்யணும் போல இருக்கு. கிட்னி கிடைக்காம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. என்னுடைய வீடியோ பதிவை பார்த்து அவங்க வந்து வேல்மாறல படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. செவ்வாய் புதன் இந்த 2 நாள் தான் படித்தாங்களாம். 3வது நாள் வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து கிட்னி கிடச்சி இன்னைக்கு நல்லபடியாக வந்து ஆப்ரேஷன் நல்லா முடிஞ்சிருச்சுமா, தம்பி வந்து ஐசியூவில் இருக்காங்க, இந்த விஷயத்த நான் உனக்கு சொல்லியே ஆகணும்னு தான் இவ்வளோ காலையில் வந்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யாருடைய வீட்லேயும் வேல்மாறல் பதிகம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருங்க. எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், வேல்மாறல் புத்தகம் வந்து வாங்கி படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிராக்கிள்ஸ் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும்ல. அதற்காக தான் இந்த பதிவை கொடுக்க சொல்லி முருகரே எனக்கு சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஸோ புத்தகம்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி கொஞ்சம் பேட்ச் போட்டுருவேன். என் ஹஸ்பண்ட் தான் எழுதியிருந்தாங்க. எனக்கு அந்த அளவுக்கு எழுத வராது அழகாக, அவங்க வந்து நல்லா எழுதுவாங்களா, அவரோட உதவியோடு நான் வந்து சூப்பராக எழுதி முடிச்சிட்டேன். இந்த நேரத்தில் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் நான் thanks சொல்லணும். நான் இந்த வேலையை நான் செய்யணும்னு நினச்சாலும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறது என் கணவர் தான். அவர் இல்லைன்னா என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் என்னை வாழ்த்துறீங்க. அந்த வாழ்த்துக்களை என் ஹஸ்பண்ட்க்கும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதோட நம்ம சேனலில் வந்து கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இதை வந்து எதிர்பார்த்து செய்யவே இல்லை. முதல்ல வந்து எல்லாருக்கும் பொதுவாக வந்து நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னு தான் அந்த 6 நாள் பூஜையை நான் ஆரம்பித்தேன். 2 நாட்கள் இப்படியே போயிடுச்சு. 3வது நாள் வந்து ஒரு அம்மா சொல்லியிருந்தேன்ல, அவங்களுடைய கஷ்டம் வந்து உண்மையாக எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஒரு தாய் அந்த நிலமையிலேருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுது. அந்த ஜெகதீஷ் தம்பி வந்து நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த ஷார்ட் வீடியோவுக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்கும், எத்தனை பேர் லைக் பண்ணி எல்லாரும் அந்த தம்பியோட பேரை டைப் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. உண்மையாக எல்லாரும் நினைப்பீங்க, மனசளவில் நீங்கள் நினைப்பீங்க.
அந்த நேரம் டைப் பண்ணணுமே அப்படின்னு ஒரு சின்ன யோசனை வரும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் 200க்கும் மேலே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணுங்க. நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து அந்த தம்பி வந்து பரிபூர்ணமாக குணமடைஞ்சிட்டா எல்லாருக்குமே அந்த பலன் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? ரொம்ப பெரிய புண்ணியங்க அதெல்லாம். நான் தொடர்ந்து இதே போல் உங்கள் எல்லாருக்காகவும் செய்யணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு வரீங்க, கண்டிப்பாக நான் செய்கிறேன். ஆனால் வந்து என்னோட இது முன்னாடி கொடுத்தேன், எனக்கு பின்னாடி கொடுத்தேன், எனக்கு பண்ணலை அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் வேல்மாறல் படித்து தான் அந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். ஸோ தினமும் வந்து என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டு வரேன். எந்த சொன்னேன் உந்து சொன்னேன்னு மட்டும் சொல்லலை அப்படின்னு மட்டும் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்சால் என்னை காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் படித்து உங்களுக்கு கொடுக்க முடியுமா, அவங்களுடைய பேரை சொல்ல முடியுமா அப்படின்னு நான் வந்து பார்க்குறேங்க. நீங்கள் எல்லாரும் வந்து தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு லைக் போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த பதிவுகளெல்லாம் சென்றடையணும். நிறைய பேர் எல்லாரும் வேண்டிப்பாங்க, எல்லாருக்குமே வந்து பரிபூர்ணமாக வந்து குணமடையணும். அதோட குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் சஷ்டி விரத பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கேங்க, எல்லாரும் பாருங்கள். குழந்தை வரம் வேணும்னு சொல்லி கேட்குறவங்க எல்லாருக்கும் முருகருடைய பரிபூர்ண அருளோட குழந்தை பாக்கியம் கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு கிடைக்குன்றதை நான் சொல்கிறேன். அதாவது பொறுமையோட நம்பிக்கையோட இந்த பூஜையை செய்யுங்க. என் சத்குரு சொல்கிற மாதிரி பொறுமையும் நம்பிக்கையும் இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். தொடர்ந்து உங்களுடைய அன்பு மாதிரியுமே நம்ம சேனலுக்கு நீங்கள் தந்துக்கிட்டே இருங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, உதி வந்து நானாக விருப்பப்பட்டு தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சிலர் வந்து எனக்கு ஷீரடி உதி வேணும், ஷீரடியிலேருந்து வர உதியை தான் கொடுக்குறீங்களா அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காமல் புரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, உதி அப்படின்னாலே அது மா மருந்து. நான் இந்த பாபா கோயிலேருந்து உதின்னு சொல்கிறேன் பாருங்க, அதுவே தப்பு, அதுவே நான் சொல்லக்கூடாது. ஏன்னா பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓம் சாய்ராம்னு சொல்லி கீழே இருக்கிற மண்ணை எடுத்து வச்சாலே அது உதியாக மாறும். நம்ம ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம்ல, அந்த ஊதுவத்தியோட சாம்பல் வந்து ஓம் சாய்ராம் சொல்லி வச்சா அது உதியாக மாறும். எல்லாமே நமக்கு சச்சரிதத்தில் கொடுத்துருக்கு. எனக்கு தான் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு காலபாபா கோவில் இருக்குது, அந்த கோவிலேருந்து உங்களுக்கு உதி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து உதி வந்து உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறேனே தவிர அதை தாண்டி உதி அப்படின்னா அங்கேருந்து வந்தாதான், ஷீரடியிலேருந்து வந்தாதான் அப்படின்னு மட்டும் எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு உதி வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தான் இருக்குது. நான் அன்றைக்கி உங்களுக்கு வீடியோலாம் கூட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கோவில் வந்து நான் போயிருந்தேன். ரொம்ப அற்புதமான அந்த கோவிலுங்க அது. அந்த கோவிலை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பதிவும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே பார்த்துருங்க.
எங்கள் வீட்டிலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தாங்க இருக்கும். கீரப்பாக்கம் அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. ரொம்ப அமைதியான ஒரு சூழலில் இருக்கிற அழகான ஒரு பாபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே கண்டிப்பாக வந்து பைரவர் நிறைய இருக்குன்னு போகும்போதே நாங்கள் வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு போயிருந்தோம். கால பாபாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உதி வாங்குகிற சாக்கிலையாவது போய் நம்ம பாபாவை இன்றைக்கி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். ரொம்ப அமைதியான சூழ்நிலை. பாபா கோயிலுக்கு போனாலே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே வந்து நம்மளை தொற்றிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பாபாவுக்கு ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி தரிசனம் பண்ணிவிட்டு அதோட வந்து நம்மளும் கூட இங்கே ஆரத்தி எடுக்கலாம். மேலே மலைக்கு மேலே நாங்கள் இருக்கிற அந்த கோவிலேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே மலைக்கு மேலே குபேர சாய்பாபா அப்படின்னு இருக்கார், பெருமாள் இருக்காங்க, சனீஸ்வர பகவானுக்குன்னு தனி சன்னதியும் இருக்காங்க. இந்த காலபாபா இந்த கருப்பு நிறத்தில் ஏன் இங்கே வந்து அமர்ந்தார் அப்படின்றதுக்கே ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நான் அவரை பற்றின சூப்பரான ஒரு மிராக்கல் வீடியோவே போட்டிருக்கேங்க, நம்ம சேனலில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவருக்கு ஆரத்தி எடுக்கும்போது அவர் முகத்தை மட்டும் கொஞ்சம் அப்படியே க்ளோஸ்அப்பில் கவனிங்களேன், அப்படியே ஒரு ஸ்மைலிங் ஸ்பேஸோடு அப்படியே ஆரத்தி எடுக்கிறத ரசித்த மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு உதி வந்து வெறும் 9 பாக்கெட் தான் கிடச்சிது. அவர் சொன்னார், துணியிலேருந்து நாங்கள் இன்னும் ஜலிக்கலாமா, இந்த வாரம் வியாழக்கிழமை தான் வந்து ஜலிச்சு எடுத்து வைப்போம், நான் உனக்காக எடுத்து வைக்கிறேன் வாமா அப்படின்னு இருக்காரு. கண்டிப்பாக வந்து நான் வந்து வாங்கிட்டு போகிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கோவிலில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, மாதந்தோறும் வருகின்ற சனிக்கிழமை, அதாவது கடைசி சனிக்கிழமை அன்று கூட்டு பிரார்த்தனை செய்வாங்க. காலையில் 10 மணிலேருந்து இரவு 7-8 மணி வரைக்கும் போகுங்க. யாருடைய வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்காக வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து ப்ரேயர் நடக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக வந்து செய்வாங்க. எல்லாருக்கும் சாப்பாடும் அன்னதானமும் வந்து பக்கத்தில் ரெடி ஆகிடுங்க. அதனால் வந்து 3 வேளையும் அழகாக சாப்பிட்டுட்டு இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னு அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும். பௌர்ணமி தோறும் வந்து சத்தியநாராயண பூஜை வந்து நடக்குது. ரொம்ப அருமையான கோவில். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. அதோட இந்த கோவில் சார்பாக ஒரு புத்தகம் வந்து வெளியீடு செய்வாங்க, ஸ்ரீ சாய் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீ சாய் மிஷன் அறக்கட்டளையின் சார்பாக பெருங்களத்தூர்லேயும் வந்து இங்கே கோவில் இருக்குங்க. அங்கே ரொம்ப ஃபேமஸான விஷயம் என்னென்னா கூட்டு பிரார்த்தனை தான். பிரார்த்தனைகளிலேயே கூட்டு பிரார்த்தனைக்குன்னு தனி ஒரு பலம் உண்டு இல்லையா? ரொம்ப அழகான சிறப்பான முறையில் வந்து இங்கே கூட்டு பிரார்த்தனை எல்லாமே நடந்துகிட்ருக்கு. கோவில் திருப்பணி வேலைகளும் நடந்துகிட்ருக்குங்க. யாராச்சுக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பாபா கோவிலுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். நம்ம ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா பாபா நமக்கு 4ஆக கொடுப்பாரு. அது நமக்கு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அங்கே போகும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுதுங்க. இவங்க வந்து மாதந்தோறுமே வந்து ஷீரடி ட்ரிப் வந்து கூட்டிகிட்டு போவாங்களாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப குறைந்த கட்டணம் அப்படின்னு கூட சொல்லலாம். 4000 ரூபா தான் ஒரு ஆளுக்கு. 4 நாள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி, அதுவும் ட்ரெயினில். அங்கே கோவில், அதாவது ஷீரடி சுற்றி இருக்கிற எல்லா கோவில்களும் வந்து தரிசனம் சுற்றி காமிக்கிறதா வந்து ஐயா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி, இதை வந்து பதிவாக கொடுப்போம், யாராவது ஒருத்தருக்கு வந்து பயனாக இருக்கும். ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு ஆசையாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி நீங்கள் அழகாக போயிட்டு வரலாம் இல்லையா? யாருக்காவது போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் வந்து கான்டாக்ட் நம்பர் தரேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் போகிறாங்களாம். ஸோ இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் அந்த மாதிரி கூட நீங்கள் போகலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில் பார்த்தீங்களா? வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக எங்கள் ஊர் பக்கம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலபாபா கோவிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போவுமே எனக்கு தாங்க. இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் முழுசாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கான பதில் நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம்.